Praise the Lord. இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். அவர் தேவாலயத்தை விட்டு புறப்படும் போது அவருடைய சீஷர்களில் ஒருவன் அவரை நோக்கி, போதகரே, இதோ இந்த கல்லுகள் எப்படிப்பட்டது, இந்த கட்டிடங்கள் எப்படிப்பட்டது பாரும் என்றார் என்று சொல்லி மார்க் பதிமூன்று ஒன்றிலே நாம் வாசிக்கிறோம். தேவனுடைய ஞானத்தை கொண்டு சாலமோனினால் கட்டப்பட்டதுதான் எருசலேம் தேவாலயம். அந்த தேவாலயத்தை பார்த்தபோது சீஷனுக்கு மிகவும் ஆச்சரியமாய் காணப்பட்டது. இந்த ஆச்சரியத்தை இயேசுவுக்கு வெளிப்படுத்துகிறார். அது அவருக்கு ஆச்சரியமான காரியம் அல்ல, பெரிதான காரியம் அல்ல. என்றால் வேதம் சொல்லுகிறது, அவர் தேவாலயத்திலும் பெரியவர் என்று சொல்லி. ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், நீங்களே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள், தேவனுடைய ஆவியானவருக்குள்ளே வாசமாய் இருக்கிறார் என்கிறதை அறியீர்களா என்று சொல்லி. பிரியமானவர்களே, அப்போஸ்தலருடைய ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனம் விதமாய் சொல்லு, இதோ கைகளினால் செய்யப்பட்ட கட்டிடங்களில் தேவன் வாசமாகிறார் என்று சொல்லி. பிரியமானவர்களே, நாமே தேவனுடைய ஆலயமாக மாற வேண்டும் என்றும் அதற்குள்ளே அவர் வந்து வாசம் பண்ண வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். எருசலேம் தேவாலயத்திலே தேவ மகிமை வெளிப்பட்டதை பார்க்கிறோம். நாம் தேவனுடைய ஆலயமாய் மாறும்போது அந்த மகிமை இன்னும் அதிகமாய் வெளிப்படும் என்கிறதுனால தான் முந்தின ஆலயத்தை பார்க்க பிந்தின ஆலயம் மகிமை பெரிதாக இருக்கும் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. எனவே மகா பரிசுத்தமுள்ள தேவன் நமக்குள்ளே வாசம் பண்ண வேண்டும் என்று சொன்னால் ஆலயமாகிய நாம் அவருக்கு பிரியமான ஒரு பரிசுத்த வாழ்க்கையை வாழ்வோம். அந்த பரிசுத்த ஜீவியத்தின் அடிப்படையில் அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணி நம்மையுடைய ஆலயமாய் மாற்றுவார். நம்மிலே அவருடைய மகிமை பெரிதாய் விளங்கும். ஆமென்.